நீங்க ஒரு டிவியை வாங்குறீங்க. அந்த டிவியை எப்படி இயக்கணும், பராமரிக்கணும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மேனுவலை தராங்க. அந்த மேனுவல் எப்படி இருக்கும்? அந்த டிவியை உருவாக்கும் போது நடந்த கதை ஒரு நாலு பக்கம், அந்த டிவியை மார்க்கெட்டிங் பண்ணும்போது நடந்த கதை ஒரு பக்கம், அந்த டிவியை வாங்கியவர்களுக்கு கம்பெனிக்காரர்கள் அனுப்பிய கடிதங்கள் ஒரு இருபத்தி ரெண்டு பக்கம். இப்படியா அந்த மேனுவல் இருக்கும்? அந்த டிவியை பயன்படுத்துறவன் சந்திக்க போற எல்லா அனுபவங்களுக்கும் அவனுக்கு வரப்போற எல்லா கேள்விகளுக்கும் வரிசை கிரமமாக குழப்பமில்லாத வார்த்தைகள்ல பதில் சொல்ற விதமா தானே அந்த மேனுவல் இருக்கும். ஒரு டிவிக்கு கொடுக்கிற மேனுவலே இவ்வளவு தெளிவா இருக்கு. ஆனா மனித வாழ்க்கைக்கு கடவுள் கொடுத்த மேனுவல் என்று புராட்டஸ்டன்ட்டுகள் சொல்லுகிற பைபிளை புதுசா படிக்கிற ஒருத்தனுக்கு அது மேனுவல் தானான்னு கேள்வியே வருது. திருக்குறளை ஒரு ஃபாரினர் கிட்ட கொடுத்து படிக்க சொல்லி அது என்ன மாதிரி புத்தகம்னு கேட்டா அது மனித வாழ்க்கைக்கு வள்ளுவர் கொடுத்த ஒரு மேனுவல் என்று பளிச்சுன்னு சொல்லுவான். ஆனா ஒரு வேற்று கிரக வாசி கிட்ட பைபிளை கொடுத்து படிக்க சொன்னா மனித வாழ்க்கைக்கான மேனுவல் தான் பைபிள் என்று அவன் கண்டிப்பா சொல்ல மாட்டான். பிறகு எப்படி அது மேனுவலாக இருக்க முடியும்? அதனாலதான் சொல்றேன், கிறிஸ்தவர்களுக்கு மேய்ப்பனாகவும் நீதிபதியாகவும் மேனுவலாகவும் இருப்பதற்கு கடவுள் கொடுத்தது பைபிளை அல்ல, கத்தோலிக்க சபையை தான். நீங்க ஒரு டிவியை வாங்கினா அதை எப்படி இயக்கணும், பராமரிக்கணும்னு சொல்ற மேனுவலை மூன்றரை வருஷம் கழிச்சா கொடுப்பாங்க. ஆனா கிறிஸ்தவத்தின் முதல் முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகள் வரைக்கும் வாழ்ந்த கிறிஸ்தவர்கள் கையில நம்ம கையில இருக்கிற பைபிள் இருந்ததே இல்லை. கிறிஸ்தவர்களுக்கு பைபிள் தான் மேனுவலா இருக்கணும்னு இயேசு நினைச்சிருந்தா அதை அப்போஸ்தலர்கள் கையில பெந்தகோஸ்த நாளிலே கொடுத்துட்டு போயிருப்பார்ல. ஆனா கிபி முன்னூத்தி எண்பத்தி ரெண்டில் தான் கத்தோலிக்க சபை பைபிள் என்கிற தொகுப்பையே உலகத்திற்கு கொடுக்குது. அப்ப அது வரைக்கும் கிறிஸ்தவர்களை வழிநடத்தியது எது? கத்தோலிக்க சபை தான். பைபிளின் உண்மையான வேலை கிறிஸ்தவர்களை வழிநடத்துவதுதான் சொன்னா பைபிளை கொடுப்பதன் மூலம் கத்தோலிக்க சபை தன்னுடைய அதிகாரத்துக்கு தானே குழிபறிச்சதுன்னு ஆகாதா? அப்புறம் எதுக்கு அது பைபிளை கொடுத்துச்சு? ஏன்னா பைபிளின் வேலை கிறிஸ்தவர்களுக்கு மேனுவலாக இருப்பது என்று அன்றைய கிறிஸ்தவர்கள் யாருமே பார்க்கல. அப்ப கடவுளும் கொடுக்கல, கொடுத்தவங்க அதை மேனுவல்னு நினைக்கல, ஒரு மேனுவலுக்கான எந்த இலக்கணமும் இல்ல. பிறகு எப்படி பைபிள் கடவுள் கொடுத்த மேனுவலாக இருக்க முடியும்? அப்படின்னா பைபிள் இறைவார்த்தை இல்லையா? யாரு சொன்னா இல்லைன்னு? பைபிள் நிச்சயமா இறைவார்த்தை தான். அப்போஸ்தலர்களுடைய வார்த்தைகள் எப்படி இறைவார்த்தைகளாக இல்லாம போகும்? பைபிள் கடவுள் கொடுத்த மேனுவல் இல்லை என்பது மட்டும்தான் என் வாதம். வரலாறை கொஞ்சமாவது மதிக்கிறவங்க பைபிளை குறித்து ஒத்துக்கொள்ள வேண்டிய முதல் உண்மை, பைபிள் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒன்றல்ல, அது கத்தோலிக்க சபையால் பாதுகாக்கப்பட்ட ஒன்று. பைபிளில் இருப்பவை அப்போஸ்தலர்களுடைய வார்த்தைகள் என்பதால கத்தோலிக்க சபை தான் அவைகளை பாதுகாத்து வச்சிருந்ததே தவிர நமக்கு ஒரு மேனுவலை தரணும்னு நினைச்சு அப்போஸ்தலர்களோ இயேசுவோ கொடுத்துட்டு போன ஒன்றல்ல பைபிள். அதனாலதான் புயல்ல சிக்கி உடஞ்சு போன கப்பல்ல இருந்து தப்பிச்சவன் அந்த விபத்தில் மிஞ்சிய பொருட்களை எல்லாம் சேகரிச்சுக்கிட்டா அது எப்படி இருக்குமோ அப்படி ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்லாத புத்தகங்களின் கலவையாக பைபிள் இருக்குது. அப்படிப்பட்ட பைபிளை கடவுளே கொடுத்த ஒரு மேனுவல்னு சொன்னா உங்க கடவுளால கொடுக்க முடிஞ்ச பெஸ்டே இதுதானான்னு ஒரு நாத்திகன் ஏன் சிரிக்க மாட்டான்? ஆனா ஒரு மேனுவலாக பார்க்கும்போது இவ்வளவு மோசமான ஒரு ஏற்பாடாக இருக்கும் பைபிளை ஒரு ஆவிக்குரிய உணவுன்னு பாருங்க, அதனுடைய மதிப்பு அப்படியே தலைகீழாக மாறிடும். மனிதர்களுக்கு கிடைத்த ஆவிக்குரிய உணவிலேயே தலை சிறந்தது பைபிள் தான் மனசாட்சியுள்ள ஒரு நாத்திகன் நிச்சயமா ஒத்துக்குவான். கடவுள் கொடுத்த அதிகாரத்துல கத்தோலிக்க சபை சமைத்து கொண்ட ஒரு ஆவிக்குரிய உணவு தான் பைபிள். ஒரு மனிதனுடைய ஆன்மா ஜீவனோடு இருக்க அதன் ஆரோக்கியத்தை காக்க சபை பரிந்துரைக்கும் டயட்டின் ஒரு முக்கியமான அங்கம் அது.
அதனாலதான் ஒரு மேனுவலுக்கான எந்த இலக்கணத்தையும் நம்மால பைபிள் கிட்ட பார்க்க முடியல. ஏன்னா ஒரு உணவு எப்படி மேனுவலாக இருக்க முடியும்?